பருப்பே சேர்க்காத சூப்பரான இட்லிக்கு ஏற்ற சைடிஷ் தக்காளி சாம்பார் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். சாம்பார் செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாமா? கடுகு, ரெண்டு காஞ்ச மிளகா, ஒரு ஸ்பூன் கடலப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுந்து, கால் ஸ்பூன் வெந்தயம், பெருங்காயத்தூள். அதுக்கப்புறம் அரிசி மாவு ஒரு ரெண்டு ஸ்பூன் எடுத்திருக்கேன். அதை நல்லா தண்ணி ஊற்றி டைல்யூட் பண்ணி வச்சுக்கணும். ஒரு ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் வீட்டிலேயே அரைச்சது, கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் எடுத்துக்கோங்க. ரெண்டு தக்காளி நீட் நீட்டாக அரிஞ்சு எடுத்துக்கணும். இதெல்லாம் தான் வந்து தேவையான பொருட்கள். இப்போ சாம்பார் செய்ய ஒரு வாணல் வச்சு அதில் அஞ்சு ஸ்பூன் வந்து எண்ணெய் சேர்த்துக்கணும். எண்ணெய் நல்லா சூடானோடனே தாளிக்கிறதுக்கு எடுத்து வச்சுருக்க தாளிப்பு எல்லாத்தையும் ஆட் பண்ணி நல்லா பொரிஞ்சதும் கொஞ்சம் பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க.
ரெண்டு தக்காளி நீட் நீட்டாக அரிஞ்சு எடுத்துருக்கிறத அதையும் ஆட் பண்ணி வதக்கி எடுத்துக்கோங்க. தக்காளி நல்லா வதங்குறதுக்காக உப்பு சேர்த்து சாஃப்டாக தக்காளி வதக்கி எடுத்துக்கணும். இந்த அளவுக்கு நல்லா தக்காளி சாஃப்டாக வதங்கி வந்ததுக்கப்புறம் வீட்டிலேயே அரைச்ச ஒரு ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள், கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணி அது வாசனை போகிற அளவுக்கு எண்ணெயிலே வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போது ரெண்டு டம்ளர் வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு தண்ணி நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க ரெண்டு ஸ்பூன் வந்து அரிசி மாவு டைல்யூட் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை ஆட் பண்ணி கைவிடாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். பபிள்ஸ் பபிள்ஸாக ஃபார்ம் ஆகாத அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் இந்த தக்காளி சாம்பார் வந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு இந்த அளவுக்கு வர அளவுக்கு பத்து நிமிஷம் கொதிக்க விட்டு எடுத்திங்கன்னா நமக்கு தக்காளி சாம்பார் ரெடி. இப்போது கார்னிஷ்காக கொஞ்சமாக கொத்தமல்லி ஆட் பண்ணி சர்வ் பண்ணிங்கன்னா ரொம்ப டேஸ்டான பருப்பு சேர்க்காத தக்காளி சாம்பார் இன்ஸ்டண்ட்டாக ரெடி பண்ணிக்கலாம். சுட சுட இட்லிக்கு ஏற்ற தக்காளி சாம்பார் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் and subscribe to my channel. Thank you for வாட்சிங்.